மயிலோட அம்மா அப்பா மயிலை கூட்டிகிட்டு அவங்க வீட்டுக்கு போய்கிட்டு இருப்பாங்க. மயில் ரொம்ப வருத்தப்படுவாங்க. இப்படி என் வாழ்க்கையே போயிடுச்சே, திரும்ப நான் அந்த வீட்டுக்கு போக முடியாதா அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுவாங்க. மயிலோட அம்மா மயிலோட அப்பாவை திட்டுவாங்க. எல்லாம் ஒன்னால தான்யா, நீ மட்டும் நல்லா இருந்திருந்தேன்னா இப்போ இந்த நிலமை வந்திருக்காது, மயிலை நல்ல இடத்துல கட்டி கொடுத்துருக்கலாம், இவ்வளோ பொய் சொல்லணும்னு அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க. மயிலோட அம்மா பேசுறதுல தப்பே கிடையாதுங்க. போய்கிட்டு இருக்கும்போதே மயிலுக்கு மயக்கம் வர்ற மாதிரி ஆகிடும். மயிலோட அப்பாவும் அம்மாவும் அவளை ஒரு இடத்துல உட்கார வைப்பாங்க. தண்ணி வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. கொஞ்சம் தண்ணி குடித்ததும் கொஞ்சம் தெளிச்சி ஆனதும் மயில் திரும்பவும் நான் என் வீட்டுக்கே போகிறேன், நான் ஒரு தடவை போய் பேசி பார்க்குறேன், நான் உங்ககிட்ட பொய் சொன்னேனே தவிர எல்லார்கிட்டேயும் பாசமாக தானே நடந்துக்கிறேன், யாராச்சும் ஒருத்தருக்காவது என் மேலே இரக்கம் இருக்கும், நான் திரும்ப போய் கேட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பைய தூக்கிட்டு அவங்க வீட்டுக்கே போவாங்க. ஆனால் மயிலோட அம்மா அப்பா அவளை தடுத்து நிறுத்தி அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அங்கே போய் மயிலை உட்கார வச்சு, மயிலு நீ ஒன்றும் வருத்தப்படாத, உன்னை அந்த வீட்டில் கொண்டு போய் சேர்க்கறது என் வேலை, இத்தனை பொய் சொல்லி உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன்ல, அக்கம் பக்கத்தில் எல்லாரும் என்ன சொன்னாங்க, இவ்வளோ பெரிய கடங்காரியாக இருக்காளே, இவ வீட்டில் யார் பொண்ணு எடுப்பான்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க, எப்படி எல்லாரும் வாய் அடைச்சி போகிற மாதிரி ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சேன்ல, எல்லா தப்பும் அவங்க மேலே தான், நம்ம விசாரித்தோம்ல எவ்வளவு சொத்து பத்து இருக்குது, மா மாப்பிள்ளை என்ன வேலை செய்கிறாரு, எவ்வளவு சம்பளம் வாங்குறாரு, சொத்தை எத்தனை பங்கு பிரிப்பாங்க, எவ்வளவு சொத்து தேரும், எல்லாத்தையும் நம்ம விசாரித்தோம்ல, அது மாதிரி அவங்களும் விசாரிச்சிருக்கணும். அவங்க விசாரிக்காமல் கொடுத்தது அவங்க தப்பு மயிலு, நம்ம தப்பு இல்லை. இன்னும் ரெண்டு நாள் தான் மயிலு, அந்த வீட்டில் இருக்கிறவங்களே உன்னை வந்து கூட்டிகிட்டு போகலைன்னா பாரு, கூட்டிகிட்டு போக வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுவாங்க. மயிலுக்கு அவளோட தங்க சுடர் தான் ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. கோமதி வீட்லேயும் எல்லாருமே வருத்தப்படுவாங்க. கோமதியும் சாப்பிடாம உட்காந்துருப்பாங்க. பாண்டியன் தான் கோமதியை கூப்பிட்டு ஆறுதல் சொல்வார். எல்லாருமா உட்காந்து கடைசியாக சாப்பிடுவாங்க. சரவணன் தான் ரொம்ப வருத்தத்தில் இருப்பார். மயில் வீட்டில் மயில் அவங்க தங்க சுடருக்கு என்ன சொல்வாங்கன்னா, சுடரு நீ மட்டும் இத்தனை பொய் சொல்லி கல்யாணம் பண்ணவே பண்ணாத, அக்காவோட வாழ்க்கையை பார்த்தேல, அக்கா சொல்கிறத மட்டும் கேளு, தயவு செஞ்சு பொய் சொல்லி கல்யாணம் மட்டும் பண்ணிக்காத அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க பேச்செல்லாம் நம்பி நீ கல்யாணம் பண்ணாத சுடரு, இப்போ வாழ்க்கையே போயிடுச்சு பார்த்தியா அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுவாங்க. சுடரும் நீ ஒன்றும் கவலைப்படாதக்கா, பொய் சொல்லி கல்யாணத்துக்கு நான் சரின்னு சொல்லவே மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட இன்னைக்கு எபிசோடு முடிஞ்சதுங்க. மயிலோட அம்மா மயிலை கொண்டு போய் சரவணன் வீட்டில் கண்டிப்பாக சேர்த்துடுவாங்க. பிரச்சனையை பெருசாக ஆக்குவாங்க. ஆனால் நகை விஷயம் தெரியப்படும் போது தான் இன்னும் பெரிய பிரச்சனையாகும்.